பெண்கள் வந்து பள்ளிக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்களை எல்லாம் வந்து தொந்தரவு பண்றாங்க. எல்லா துறையிலையும், அரசு வேலையிலையும் சரி, கல்வித்துறையிலையும் சரி, மருத்துவத்துறையிலையும் சரி, எல்லா துறையிலையுமே பெண்களை வந்து ரொம்ப பாதிப்பு அடைய வைக்கிறாங்க. இந்த இந்தியாவே வந்து வேற மாதிரி ஆயிடும். நாடு வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலைமைக்கு தள்ளப்படும். அதனால்
மகளிருக்காக நியாயம் கேட்டு போராடும் நமது ராகுல்ஜி அவர்களுக்கு கையோடு கை சேர்த்து புதுச்சேரி மகிளா காங்கிரஸ் துணை நிற்கிறது. இப்போ நாங்கள் வந்து ஒரு வருத்த செய்தியை நாங்கள் உங்களிடத்தில் சொல்ல நினைக்கிறோம். ஏனென்றால் இந்தியாவில் இதுவரைக்கும் இந்திய இந்திய மக்களுக்காக தன் உயிரை சுத்தி துச்சமாக மதித்த.
மக்கள் அனைவருக்கும் நியாயம் கேட்டு பாரத் ஜோடோ யாத்திராவில் நடப்பயணத்தில் இப்பொழுது இருக்கிறார். எங்களுக்கு, அதாவது மகளிரான நம்மளுக்கு தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நியாயம் வேண்டும் என்று அவர் நடைபாதையில் அவர் சந்திக்கும் ஒவ்வொரு மகளிரிடம் மகளிரோட தேவை என்ன, மகளிரோட எதிர்பார்ப்பு என்ன, மகளிரோட மனக்குமரல்கள், இதையெல்லாம் கேட்டு.
மிகவும் தொலைவில் செல்ல வேண்டிய வேண்டி உள்ளது. ஆபத்தான நிலையில் பெண்கள் உடல்நலக்கேடு ஏற்படுது. இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள், சுகாதார கேடு எல்லாமே சரி சரியாக இல்லாதனால இந்த அரசு வந்து இதெல்லாம் வந்து உறுதி உறுதி செய்ய வேண்டும். மேலும் வந்து கல்வி வந்து பார்த்தீங்கன்னா கல் கல்விக்காக பட்ஜெட் நம்ம இந்தியாவில் வந்து மிகவும் குறைவாக இருக்குது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ரீதியான துன்பங்கள், பெண்கள் வந்து பள்ளிக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்களை எல்லாம் வந்து தொந்தரவு பண்றாங்க. எல்லா துறையிலையும், அரசு வேலையிலையும் சரி, கல்வித்துறையிலையும் சரி, மருத்துவத்துறையிலையும் சரி, எல்லா துறையிலையுமே பெண்களை வந்து ரொம்ப பாதிப்பு அடைய வைக்கிறாங்க. இதற்கெல்லாம் இந்த பாரதிய ஜனதா அரசு வந்து மேற்கொண்டு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்தால் இந்த இந்தியாவே வந்து வேற மாதிரி ஆயிடும். நாடு வந்து ரொம்ப ஒரு மோசமான ஒரு நிலைமைக்கு தள்ளப்படும். அதனால் இந்திய வரைபடத்தில் பாரதிய ஜனதாவை அகற்ற வேண்டும் அப்படின்னு என்றது.